என்னுடைய பெயர் Doctor Sam Praveen, Chairman for Social Justice for International Anti Crime Association. இந்த நேரத்தில் சைதாப்பேட்டை அந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும், மெஜாரிட்டி ஆளுங்கட்சி தான். ஆனால் இன்றைக்கு அதே சைதாப்பேட்டையில ரவுடிசம், கூண்டாஸ் ரவுடிசம், அது மட்டும் இல்லாம காவல்துறையே சேர்ந்து அப்பாவி பொதுமக்களுடைய பாரம்பரிய நிலத்தை, பாரம்பரிய வீட்டை அடித்து புடுங்குறாங்க. அதுவும் போலீஸ் பாதுகாப்போட. ஒரு ஏழை குடும்பம், அவங்க பல வருஷங்களா கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா தங்கி இருக்கிற அந்த வீடு, அவங்க பேர்ல இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாமே இருக்குது. கோர்ட்டுக்கு போய் ஆர்டரும் வாங்கியாச்சு, இவங்க ஃபேக் டாக்குமெண்ட் போடுறாங்கன்னு. அதை போட்டது யாருன்னா சுகுமாரன், பகுதி செயலாளர், சைதாப்பேட்டையோட அஇஅதிமுக பிரமுகர். இவருக்கு இதேதான் தொழில். பின்னாடி அவரை பத்தின எல்லா ரெக்கார்ட்ஸும் எடுக்கும்போது பார்த்தால் அவருக்கு வந்து இது வரைக்கும் இருபத்தி மூணு வீட்டுக்கு மேல இதே மாதிரி ஆட்டையை போட்டிருக்காரு. அங்க இருக்கிற ஜனங்களை அவருடைய கீழே இருக்கிற அடியாட்களை வைத்துக் கொண்டு காவல்துறை சைதாப்பேட்டை காவல் ஆய்வாளர் திரு சேட்டு, அவருடைய பேர் சேட், அதே போல உதவி ஆய்வாளர், அதே மாதிரி அவங்க கூட வந்த கான்ஸ்டபிள்ஸ், ஏசி, இதெல்லாம் விட இன்னும் மோசமான ஒரு நிலைமை என்னன்னா, அடையார் காவல் சரக துணை ஆணையர் திரு பொன் கார்த்திக் ஐபிஎஸ். உண்மையா சொல்ல போனா ஐபிஎஸ் என்ற பேரை விட அவர் பொன் கார்த்திக் இபிஎஸ் வச்சுக்கலாம். ஏன்னா கம்ப்ளீட்டா அதிமுக கட்சியுடைய குண்டர்களுக்கும் அதிமுக கட்சியில் இருக்கும் ஒரு பகுதி செயலாளர் ஆக்கிரமிப்பு செய்ய முற்படும் ரவுடிசம் வச்சு அவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டியை அடிச்சு புடுங்கிறதுக்கும் லேடிஸ்னு பார்க்காம அந்த வீட்டுல செவிரேறி குதிச்சு பூட்டை உடைச்சு அங்க இருக்கிற வயதானவர்களையும் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணையும் நெஞ்ச புடிச்சு கீழே தள்ளி அவங்க பையனை கடப்பாறை எடுத்து குத்த வந்த வீடியோ வரைக்கும் எல்லாத்தையும் நான் இந்த பிரஸ் ரிலீஸ்ல கொடுக்கிறேன். இன்னைக்கு கமிஷனர், நம்ம சென்னை மாநகர கமிஷனர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ரவுடிசம ஒழிச்சிட்டேன்னு சொன்னாரு. ஒரிஜினலா பார்த்தா ரவுடிசம் ஒழிச்சிட்டாரோ இல்லையோ, காவல்துறை இன்று ரவுடி துறையாக மாறிக்கொண்டு வந்திருக்கிறது. அதே போல எதிர்கட்சியுடன் சேர்ந்து அப்பாவி ஜனங்களின் நிலத்தை அபகரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நிலத்தை பறி கொடுக்காம இவ்வளவு நேரம் குத்திரும் கொலையுமா புடிச்சுக்கிட்டு இருக்கிறது. இங்க இருக்கிற பச்சையப்பன் மற்றும் கண்ணன் அவர்களுடைய குடும்பம், அவருடைய மனைவி ஒரு கேன்சர் பேஷண்ட், அவங்களையும் இந்த ஈவு இறக்கப்பட்ட குண்டர்கள் இருபது முப்பது பேருக்கு மேல. காவல்துறைக்கு இவங்க நூறுக்கு போன் அடிச்சப்ப நூறுக்கு போன் அடிச்சப்ப நூறுன்றது உண்மையா யூஸே இல்லாத ஒரு நம்பர், வெறும் பூஜ்ஜியம் போட்டுக்கலாம் அந்த நம்பருக்கு. ஏன்னா நூறுக்கு போன் அடிச்சு பத்து இருபது வாட்டிக்கு மேல அடிச்சும் காவல்துறை யாரும் வரவில்லை. பிறகு ரெண்டு பேர் வராங்க, அதோடைய விஷுவல் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த ரெண்டு பேர்ல அடியாட்கள் இருபது பேர் வந்த உடனே நீங்க பாத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் தூரம் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க கடப்பாறையில இருந்து சுத்தில இருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்க இருக்கிற பெண்களை தாக்கி இருக்கிறாங்க. அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஏஆர் காப்பி முதல் கொண்டு போட்டிருக்கு. ஆனால் இது நடந்தது நாலு அஞ்சு அந்த தேதிகள்ல. ஆறாம் தேதி அஞ்சாம் தேதியே அன்னைக்கு கமிஷனர் ஆபீஸ் போயிருக்காங்க, கமிஷனர் இல்லை. உயிருக்கு பயந்து இந்த குடும்பம் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலக அலுவலகத்திற்கு சென்றும் அங்கு கமிஷனர் இல்லை. சரி, அடுத்த நாளாவது போய் பார்ப்போம்னு கமிஷனரை போய் பார்த்தா கமிஷனர் அன்னைக்கும் பார்க்கல. அதற்கு பதிலா கமிஷனர் சிஓபி பெட்டிஷன் மட்டும் போட்டு கொடுத்து அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் நம்ம அடையார் துணை ஆணையரை சந்திக்குமாறு சொன்னாங்க. நாங்க துணை ஆணையரை சந்திக்க போனால் அந்த இடத்துல துணை ஆணையர், உண்மையாவே சொல்றேன், இவங்களை பெண்களை அடிச்சு குழந்தைங்களை அடிச்சு ஆம்பளைங்களை கத்தி வைத்து கடப்பாறையால குத்த வந்து இவ்வளோ ரோதனைகள் பண்ண ரவுடிசம் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அதற்கு பதிலாக துணை ஆணையர் என்ன கேட்கிறாரு, உங்க ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வாங்க நான் பாக்குறேன்னு. நான் ஒரு வார்த்தை கேட்டேன், ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டை பாக்குறதுக்கு இது ஒன்றும் கோர்ட் இல்ல, அது சிவில் டிஸ்பியூட். இங்க அடிச்சதுக்கு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்க சார், எஃப்ஐஆர் போட சொல்லுங்க சார், அப்பதான் எதிராளிகள் இவர்கள் மேல தாக்குதல் நடத்தாம இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, நான் அதெல்லாம் செய்ய முடியாது, அதெல்லாம் என் கண்ட்ரோல்ல கிடையாதுன்றார். உண்மையா சொல்றேன், திரு deputy commissioner Pon Karthik I P S, ஐபிஎஸ்க்கு பிராக்கெட்ல இபிஎஸ் போட்டுடலாம், ஏன்னா அந்த கட்சிக்கு தான் ஆடிக்கிட்டு இருக்கிறார் அவரு. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் அதற்கு பொறுப்பில்லை, நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அந்த நபர் அந்த சரகத்துக்கு எதுக்கு டெபுட்டி கமிஷனரா இருக்கீங்க? பீப்புள் சேஃப்டி எங்க இருக்குது? இந்த மாதிரி அப்பாவி பொதுமக்களுடைய பாதுகாப்பு எங்க இருக்கிறது? இல்லை. அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், அவர் அங்கிருந்து ஏசிக்கு போன் அடிச்சு ஏசிக்கு சொல்றார், போய் பாருங்கன்றாரு எங்களை. நாங்க உடனே அங்கேயும் அசிஸ்டன்ட் கமிஷனர் சைதாப்பேட்டையை போய் பார்த்தால் அங்கேயும் புகார் கொடுத்தவர்கள் மேல எஃப்ஐஆர் போடுவதற்கு நான்கு நாட்களுக்கு முன்னாடியே, இந்த ரவுடி கும்பல் நாலு நாட்களுக்கு முன்னாடியே வர்றதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி ஒரு செட்டிங்கை போட்டு இவங்க மேல எஃப்ஐஆர் போடுறதுக்கு நேற்று முற்பட்டார்கள். ஆனால் நாங்கள் போராடி இவர்களை மீட்டு கொண்டு வந்தோம். கடைசியாக வேற வழி இல்லாம காவல்துறையுடைய முழு அட்ராசிட்டி என்னன்றதை இதுல தெரிஞ்சுக்கிட்டோம். காவல் ஆணையரும் சரி, தமிழக அரசாங்கமும் சரி, இன்றைக்கு அதிமுகவினர் பொதுமக்களுடைய நிலத்தை அபகரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்து கொண்டு ஏன் தான் காவல்துறை அமைதியாக இருக்கிறதோ, காவல்துறை காவல்துறையாக இல்லை, அதிமுகவினரின் ஏவல் துறையாக இருக்கிறது என்பதை இந்த இன்சிடென்ட்ல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். அதை விட இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இவங்களுடைய உயிரை அடுத்தது எங்க ஆட்சி தான் வருது, நாங்க உங்க ஒவ்வொருத்தர் தலையும் வெட்டி இந்த வீட்டை நாங்க எடுத்துருவோன்னு ஒரு வார்னிங் கொடுத்துட்டு போறாரு சைதாப்பேட்டை கோர்ட்டை சேர்ந்த ஒரு ரவுடி வக்கீல் திரு சதீஷ். அவருடைய புகைப்படமும் கொடுக்கிறேன். ஒரு அட்வொகேட்டு கேட்டை திறந்து வரலாம், செவிரேறி குதிச்சு கேட்டை ஏறி குதிச்சு வர அட்வொகேட்டை நான் இந்த டைம்ல தான் பார்த்திருக்கேன். சைதாப்பேட்டை கோர்ட்ல உண்மையா சொல்றேன், எத்தனையோ நல்ல அட்வொகேட்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ரவுடிங்களோட வந்து ரவுடிசம் பண்ணி பெண்களுடைய மார்பை தொட்டு சட்டையை கிழிச்சு இந்த மாதிரி வேலை பண்ற இந்த அட்வொகேட்டை பார் கவுன்சிலுடைய தலைவருக்கும் தலைமை நீதிபதி அவர்களுக்கும் இதை நாங்கள் வேண்டுகோளாய் வைக்கிறோம். தயவு செய்து இவனை மாதிரி ஆளெல்லாம் கோர்ட்ல ஏத்தாதீங்க. பார் கவுன்சில் இருந்து இமீடியட்டா டிபார் பண்ணுங்க. எவிடன்ஸோட கொடுக்கிறோம். இவன் மேல ஒரு எஃப்ஐஆர் போடல, போலீஸ் இவனுக்கு கூட ஆட்டிட்டு நிக்குது மணி. ஏன்னா இவர் அட்வொகேட்டு, அதிமுகவுடைய பகுதி செயலாளருக்கு ரைட் ஹேண்டு, அதிமுக பகுதி செயலாளர் அங்க வராரு. இப்படி எல்லா ரோதனைகளையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு சைதாப்பேட்டையில காவல்துறை அதிமுக பகுதி செயலாளர் திரு சுகுமாரன் அவருடைய அடியாட்களாகவும் ரவுடிசமுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கூட நின்று விளக்கு பிடிச்சுக்கிட்டு இருக்கிற காவல்துறையாக நிற்கிறது.
பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகவியலாளருக்கும் என் அன்பான வணக்கம் சார். நான் கடந்த அறுபது ஆண்டு காலமாக சென்னை சைதாப்பேட்டையில் வ வசித்து வருகிறேன். என் தந்தையார் வாங்கின இடம் அது. அந்த இடத்துல நாங்கள் அந்த அந்த ஏரியாவை டெவலப்மெண்ட் ஆக்கிறதுக்காக தான் அந்த பிளாட்டு கட்டுறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு விட்டோம். விடும்போது எங்களுக்கும் டெவலப்பருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா வெளியே வெளியே வந்துட்டோம் நாங்கள். அந்த வீடு கட்டும்போது வெளியே இருந்தோம் வாடகைக்கு. அப்போ அவர் எங்களுக்கு வீட்டை கொடுக்காம எல்லா வீட்டையும் டாக்குமெண்ட்டெல்லாம் மாற்றின பிறகு இது விஷயமாக காவல்துறையிடம் நாங்கள் புகார் அளிக்கிறோம். புகார் அளிக்கும்போது அப்போது சுகுமார் அப்போத்துலேருந்தே எங்களை பின்தொடர்ந்து வந்து எங்கள் முழு சொத்தையும் அபகரிக்கிறதுக்காக இந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக எங்களுடன் எங்களுடைய விஷயங்களை தெரிஞ்சு கொண்டு எல்லாத்தையும் அபகரித்துக்காக அபகரித்துட்டு எங்களை வீட்டை விட்டு துரத்துறதுக்காக முயற்சி செய்கிறார். இப்பொழுது சுகுமார் என்றவர் வெட்டு சுகுமார். அவர் அவர் சாதாரண சுகுமார் இல்லை, வெட்டு சுகுமார். அவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஏழுல அவர் மேலே புகார் இருந்திருக்குது. நிறைய புகார் கொடுத்துருக்கோம். எந்த புகார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கலை. அப்போத்துலேருந்து அப்போ வந்து கடும்பாடி சப்போர்ட்டு, துரைசாமி சப்போர்ட்டு. அப்போது அதால் வந்து அவங்க அந்த சப்போர்ட்டில் அவர் ஆடிந்தார். இப்போ அவங்க அரசியல் வாழ்க்கை இல்லை. இல்லாதனால இப்போ இவர் அந்த அரசியல் வாழ்க்கை எடுத்துக்கிட்டு அதிமுக கட்சி பேரை கெடுக்கிறதுக்காகவோ திமுகவோட கட்சி பேரை கெடுக்கிறதுக்காகவோ இந்த இவர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கார். ஒன்று அதான் நான் சொல்லிட்டேன், ஒன்று எங்கள் சொத்தை அபகரிக்குமா, எங்கள் எல்லாரையும் கொலை பண்ணிவிட்டு நீ சொத்தை அபகரிச்சுக்கோ, இல்லை அதை விட்டுட்டு போயிடு, நீ அந்த ஏரியாவில் இருக்கிற எப்படி நீ இது பண்ணுற, சொத்தோட விலை மதிப்பு கூடினதுனால நான் அப்படி தான் அடிப்பேன், உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாரு அவர். இதுக்கு என்ன காரணம் இதுக்கு? எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தை சொல்கிறேன் நான். இந்த சொத்தோட மதிப்பு அஞ்சு வருஷத்துக்கு எப்படி தேர்தல் வருதோ அது மாதிரி ஒரு பத்து பர்சன்டேஜ் ஏற்றுனா இது உண்மையான இந்த பிரச்சனையே இருக்காது. இது வந்து இந்த நாட்டில் எல்லாருக்கும் பிரச்சனை நடக்குது. இப்போ கூட நாகப்பட்டினத்தில் ஒரு பிரச்சனை பார்த்துட்டு தான் வந்தேன் நான். இந்த மாதிரி சொத்து மதிப்பு ஏறுனதுனால தான் இந்த பிரச்சனையே உருவாகுது. இது நாட்டு மக்களுக்கு எவ்வளோ பாதிப்பு வருது. அரசியல் செல்வாக்கு இருக்கிறவங்க தான் அவங்க தான் எந்த இதில் படிக்கிறாங்க?
அரசாங்கம் தான் இதுக்கு
சார், நாங்கள் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி எங்களுக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஆனால் இது கமிஷன் ஆஃபீஸில் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்து இங்கே ஜே ஒன் ஸ்டேஷனுக்கு வந்தது. ஜே ஒன் ஸ்டேஷனுக்கு வந்தப்பவும் வந்து அவங்க வந்து அதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அது எங்க கீழே வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து லேண்ட் சம்பந்தமா வந்து தலையிட மாட்டோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனாலும் எங்களுக்கு கொலை மிரட்டல் இருக்கு, அதுக்கு விசாரிங்கன்னு சொன்னாலும் இன்னைக்கு வரைக்கும் வந்து சம்பந்தப்பட்ட பார்ட்டி ADMK பகுதி செயலாளர் சுகுமாரை வந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை. மறுபடியும் இன்னொரு அவர் சம்பந்தமா வந்து
பலராமன்
பலராமன்றவர் வந்து வீட்டுக்கு வந்து மிரட்டினாரு. அதுக்கு ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் வந்து ஜே ஒன் ஸ்டேஷன்லயே கொடுத்தோம். அதுக்கும் நாங்க போயிட்டு சிஎஸ்ஆர் கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, இன்ஸ்பெக்டர் கிட்ட கேட்கணும், ஏசி கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் சிஎஸ்ஆர் போட முடியும், எங்களோட லீகல் டீம் கிட்ட வந்து நாங்க கன்சல்ட் பண்ணணும், செக்ஷன் ஃபைவ் not சிக்ஸுக்கு உங்களுக்கு மீனிங் தெரியுமா, நாங்க அதை செக் பண்ணிட்டு தான் வந்து சொல்லணும். இதெல்லாம் வந்து அந்த எஸ்ஐ கல்வியரசன் வந்து எங்க கிட்ட கேட்டாங்க.
இவ்வளவு விஷயம் நடந்தது. ஸ்டேஷன்லயே வச்சு என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட அதிமுக ஆட்சி வந்ததுன்னா ஒருத்தவங்களை கூட விட மாட்டேன் உயிரோட அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன்லயே வச்சு மிரட்டுறாங்க. அடுத்தது வந்து மூணாம் தேதி இந்த மாதிரி வந்து ஆளுங்க வராங்க. ஆளுங்க வரும்போது நாங்க கால் பண்றோம், ஸ்டேஷ் போலீஸ்காரங்க நிக்கிறாங்க. நிற்கும் போதே வந்து அவர் என்ன பண்றாரு, உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு கை காட்டிட்டு அவர் பாட்டுன்னு வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவர் எங்களை அடிச்சு, அதுக்கப்புறம் நான் இது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதுக்கும் வந்து ஏஆர் காப்பி போட்டாங்க. அதுக்கும் இப்போ வரைக்கும் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. அடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேருக்கு மேல இருப்பாங்க. அதுலயே சொல்றாங்க, லேடிஸையும் சேர்த்து கூட்டிட்டு வராங்க. வீடு லாக் போட்டு இருக்கு, வெளியே பூட்டு போட்டிருக்கு, கேட் எகிரி குதிச்சு உள்ள வராங்க. அங்க இருக்கிறவங்களே என்ன சொல்றாங்கன்னா, பொம்பளைங்களை அடி பொம்பளைங்க அடிச்சா வந்து கேஸ் ஆகாது, அதனால பொம்பளைங்களை இறக்கி விடலாம். பத்தாவதுக்கு இன்னைக்கு ஐம்பது பேர் வந்திருக்கோம், இன்னைக்கு முடியலன்னா நாளைக்கு ஐநூறு பேரை இறக்குவோன்றாங்க. இது எல்லாத்தையும் நாங்க ஸ்டேஷன்ல போய் சொல்றோம். ஆனா ஸ்டேஷன்ல எங்க ஃபைல கொடுத்தா அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, நாங்க டாக்குமெண்ட் கொடுத்தோம் சார், கொடுத்த டாக்குமெண்ட்டை தூக்கி இப்படி போடுறாங்க. இப்படி தூக்கி போட்டுட்டு அந்த பொம்பளை என்ன என்ன கேள்வி கேக்குதுன்றாரு. இது வந்து இன்ஸ்பெக்டர் பேசுறது.